அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ரெண்டு சுவிட்சு ரெண்டு சாக்கெட் இருக்கிற சுவிட்ச் பாக்ஸ் ஒயரிங் எப்படி பண்ணுறது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுதும் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ரெண்டு சுவிட்சு ரெண்டு சாக்கெட் உள்ள சுவிட்ச் பாக்ஸை ஒயரிங்கை சுலபமாக கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சாக்கெட்டில் எர்த்து ஒயரை கொடுத்துங்க. மேலே எர்த்து ஒயரை கொடுத்துட்டு இன்னொரு சாக்கெட்டில் எர்த்தை கனெக்ட் பண்ணாதீங்க, ஸ்லீவ் பண்ண மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்தது நியூட்ரலு வந்து சாக்கெட்டில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொடுத்துங்க. அப்படி உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு தெரிலனா அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணுற பாருங்க, அந்த இடத்துலையே வந்து என்னன்னு போட்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நியூட்ரலுக்கான ஒயரை கனெக்ட் பண்ணிங்க. அடுத்தது வந்து சாக்கெட்டில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து எல்லுன்னு போட்டிருக்கோம். ஸ்க்ரூ லூஸ் பண்ணுற பாருங்க, அந்த இடத்துல கீழே வந்து எல்லுன்னு போட்டிருக்கோம். எல்லுன்னு போட்டுக்கிற இடத்துல வந்து ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணி கட் பண்ணி சுவிட்சில் கொடுத்துங்க. இந்த துண்டு ஒயர் எதுக்காகனா சுவிட்சிலேருந்து சாக்கெட்டுக்கு கரண்ட்டு வரத்தை ஆஃப் பண்ணுற ஆன் பண்ணுற கண்ட்ரோலு. சுவிட்சு தான் வந்து ஆஃப் பண்ணணும் ஆன் பண்ணணும். ஏன்னா சாக்கெட்டில் வந்து டைரெக்டாக கரண்ட்டு வந்துட்டு இருக்கக்கூடாது. நியூட்ரலும் எர்த்தும் டைரெக்டாக வந்துட்டு இருக்கும், ஆனால் ஃபேஸ் மட்டும் டைரெக்டாக வரக்கூடாது. அதை என்ன பண்ணால் சுவிட்சில் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். தேவைன்றப்போ எதனா நம்ம பொருள் யூஸ் பண்ணுறப்போ போட்டு ஆன் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் வந்து சுவிட்சில் வந்து எப்போயுமே வந்து ஃபேஸ் கொடுக்கணும். அதே போல் சுவிட்சு கண்ட்ரோலுடைய துண்டு ஒயரை சாக்கெட்டில் ரைட் ஹேண்ட் சைடு தான் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், முடிச்சாச்சு. இப்போ சுவிட்ச் பாக்ஸில் மாட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபேஸு நியூட்ரலு எர்த்து இருக்குது. இந்த மூணு ஒயரும் சுவிட்ச் பாக்ஸ் அளவுக்கு வெட்டிக்கலாம். க்ரீன் வந்து எர்த்து, பிளாக் வந்து நியூட்ரலு, ப்ளூ வந்து ஃபேஸு. ப்ளூ வந்து கொஞ்சம் அதிகமாக ஸ்லீவ் பண்ணிங்க. எதுக்காகனா ரெண்டு சுவிட்சுக்கும் சேர்த்து ஒரேடியாக கரண்ட்டு அப்படியே கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், மூணுத்தையும் ஸ்லீவ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எர்த்து ஒயரு ஏற்கனவே கொடுத்துடலாம் அந்த சாக்கெட்டில். அந்த சாக்கெட்டுக்கும் இந்த சாக்கெட்டுக்கும் ரெண்டு எர்த்து ஒயரும் கனெக்ட் பண்ணி இந்த சாக்கெட்டில் எர்த்தில் கொடுத்து டைட் பண்ணுருவோம். அடுத்தது வந்து நியூட்ரல் ஏற்கனவே இருக்கிற சாக்கெட்டில் போட்டலாம் அந்த துண்டு ஒயர் எடுத்து இந்த நியூட்ரல் ஒயரோடு சேர்த்து சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணி டைட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், நியூட்ரலு எர்த்து ரெண்டுமே கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து ஃபேஸு. ஃபேஸ் வந்து ப்ளூ கலர் ஒயரை வந்து சுவிட்சில் ரெண்டுத்துலேயுமே கொடுத்துருங்க. கீழே பாருங்கள், ரெண்டுத்துலேயுமே கொடுத்துருங்க. ஒயர் கொஞ்சம் அதிகமாக ஸ்லீவ் பண்ணிட்டேன். அதை வந்து கொஞ்சம் வெட்டிக்கலாம். கரெக்டாக வெட்டிக்கின்னு கரெக்டாக போட்டுக்கணும். இந்த சுவிட்சிலேருந்து அந்த காப்பர் வந்து வெளியே வரக்கூடாது, எப்பவுமே கரெக்டாக இருக்கணும். எதுக்காகனா நம்ம கழட்டுறப்போ மாட்டுறப்போ கையில் பட்டுரும், இல்லைனா வேறு எதனா ஒயரில் வந்து பட்டுட்டு இருக்கும். அது போல் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், ரெண்டு சுவிட்சுக்கும் சேர்த்து கொடுத்தாச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இவ்வளோதாங்க சுவிட்ச் பாக்ஸுக்கான ஒயரிங்கு. இதை பார்த்து நீங்கள் சுலபமாக கற்றுன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.